அன்பு நேயர்களே வணக்கம். திங்கக்கிழமை இந்த மகாலய பட்சத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு விசேஷம். இந்த திங்கக்கிழமை பெண்கள் ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு நாள். குடும்பத்தோடு அன்னைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை செய்யணும். சில நாள்களிலே சில காரியங்கள் செய்யும் பொழுது நமக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா அந்த மாதப்பிறப்பு, இந்த கிரகண காலம். ஒரு கிரகண காலத்திலே நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணாதிகளும் சரி, அந்த கிரகண காலத்திலே செய்யக்கூடிய தான தர்மங்களும் சரி, சாதாரண நாளில் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அதை விட பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்று நம்முடைய சாஸ்திர நூல்களிலே பெரியவர்களெல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அன்னைக்கு என்ன பண்ணணும், அன்னைக்கு என்ன நாள் சிறப்பு? ஒன்று திங்கக்கிழமை சோமவாரம். ரெண்டாவது இந்த பாஞ்சராத்திர ஆகம கோயில்கள் அப்படி என்று சொல்லப்படுகின்ற திருவரங்கம் மாதிரியான கோயில்கள், காஞ்சிபுரம் கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம் நடைபெறுது. மகாலயத்தில் இந்த ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம் வருது. நம்ம ஏற்கனவே அந்த வைகானச ஸ்ரீ ஜெயந்தி அதிலேயே நம்ம இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது அன்னைக்கு நவமி. இந்த நவமிக்கும் இந்த மகாலயத்தில் ஒரு பேர் இருக்குது. அதுக்கு அவிதவா நவமி. அவிதவா நவமி. விதவையன்னா கைம்பெண், அவிதவையன்னா கைம்பெண் இல்லாதவள், அதாவது சுமங்கலின்னு அர்த்தம். அந்த சுமங்கலியாக சில பேர் மறைந்த ஒரு பேச்சினை பெற்றிருப்பார்கள் அல்லவா, அவர்களை நினைத்து செய்ய வேண்டிய ஒரு தர்ப்பணாதிகளை செய்ய வேண்டிய வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு நாள் அப்படின்னுட்டு அன்னைக்கு எடுத்துக்கலாம். மகாபாரதத்தில் பீஷ்மர், அந்த பீஷ்மர் அப்படியே உட்கார்ந்திருக்கிறார், தன்னுடைய இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அடுத்த நாள் போர் துவங்க போகிறது. இந்த பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமன் இப்படிப்பட்ட பெரிய பெரிய ஆளுங்க, கர்ணன் முதலிய ஆளுங்கள்லாம் இருக்கும் பொழுது பஞ்சபாண்டவர்களுக்கு என்ன வந்து விடுமோ என்று திரௌபதி பயப்பட்டு கண்ணனிடத்திலே போய் அடைக்கலம் கேட்கிறாள். கண்ணா, என்னுடைய கணவர்களெல்லாம் சாகாமல் இருந்தால் தான் இவன் சுமங்கலியாக இருக்கலாம், அதனால் நான் சுமங்கலியாக இருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லு என்று சொல்லும் பொழுது சாட்சாத் பகவான் தானே அந்த சுமங்கலியை ஆசீர்வதித்திருக்கலாம். ஆனால் அவர் சொல்லுகின்றார், அம்மா நீ நேராக அந்த பாசறைக்கு போ, பீஷ்மர் அமர்ந்திருப்பார், அவரிடத்திலே சென்று வணங்கு, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள், உன்னுடைய கணவன்மார்களுக்கு அதற்கு பிறகு எந்த துன்பமும் வராது என்று சொல்லி அனுப்புகின்றாள். அவர் நேராக போய் பீஷ்மனுடைய திருவடி வாரத்திலே வணங்குகின்ற பொழுது வந்து வணங்குவது யார்? யாரோ ஒரு பெண் வந்து வணங்குகிறாள் என்பது மட்டும்தான் பீஷ்மருக்கு தெரிகிறது. அவர் இயல்பாக அம்மா தீர்க்க சுமங்கலியாக இருப்பாய் என்று வரத்தை தருகின்றார் என்ற வரத்தை தருகின்றார். உடனே அப்புறம் ஏந்திரிச்சு பார்க்கும்போது தான் வந்திருப்பவள் திரௌபதி என்பது தெரிகிறது. அந்த அந்த ஆசிகள் அவளை காப்பாற்றுகின்றது. ரெண்டு விஷயம். சகாதேவன் கண்ணனுடைய காலை பிடிச்சிக்கிட்டு எப்படி கேட்குறான்? அவனும் இதே வரத்தை வேற மாதிரியாக கேட்குறான். எப்படி கேட்குறான்? இந்த மகாபாரத போரிலே உன்னுடைய கண் கருணையினாலே, திருக்கண் கருணையினாலே ஐவரை காக்க வேண்டும், எங்கள் ஐவரை காக்க வேண்டும். அப்போ ஐவரை காத்தா திரௌபதி சுமங்கலியாகத்தானே இருக்கணும். அந்த சுமங்கலி வரத்தைத்தான் பீஷ்மரும் தருகின்றார். அப்படிப்பட்ட சுமங்கலியை வழிபட வேண்டிய நாள்தான் அவிதவா நவமி என்று சொல்லப்படுகின்ற இந்த நவமி. இந்த நவமியிலே ரொம்ப முறையாக பூஜை செய்பவர்கள் சுவாசினி பூஜை என்று ஒரு பூஜையை செய்வார்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சுவாசினி என்ன இந்த கன்னிப்பெண்கள், அந்த கன்னிப்பெண்களை வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு தேவையான வஸ்திரங்கள், உணவு இவற்றையெல்லாம் தந்து, தட்சணைகளெல்லாம் தந்து, மங்கள பொருள்களையெல்லாம் தந்து வழிபடுகின்ற நாள் இதுதான் சுவாசினி பூஜை என்பது. ரொம்ப சிறப்பாக செய்தால் அந்த குடும்பம் ரொம்ப சிறப்பான முறையிலே எல்லா விதமான சுப தடைகளும் நீங்கி இருக்கும் என்பது ஒன்று. அப்படி செய்ய முடியல, இந்த பித்ரு தர்ப்பணம் வழக்கமாக செஞ்சுட்டு யாராவது ஒரு சுமங்கலி பெண்ணை அழைத்து யதாசக்தி ஒரு புடவை, ஜாக்கெட்டு, கொஞ்சம் மங்கள பொருள்கள், மஞ்சள் இவற்றையெல்லாம் வந்து தந்து அவர்களிடத்திலே ஆசீர்வாதம் பெறுவது என்பது அன்னைக்கு அவசியம் செய்ய வேண்டிய ரொம்ப இயல்பான விஷயம். புடவை ஜாக்கெட் ரொம்ப விலையாயிடுச்சு, எப்படி தர்றது, என்னால் அவ்வளவெல்லாம் காசு செலவு பண்ண முடியாதே என்று நினைக்கின்றவர்கள் குறைந்தபட்சம் ஒரு ஜாக்கெட் பிட்டாவது வைத்து, ஒரு ஜாக்கெட் பிட்டு, அதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள், வெத்தலை பாக்கு, மங்கள பொருள்கள் என்ன வைக்க முடியுமோ அதை வைத்து கொஞ்சம் தட்சணையும் வைத்து ஒரு சுமங்கலி பெண்ணிடம் தந்து ஆசீர்வாதம் பெறுவது என்பது இன்னைக்கு செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான வழிபாடு. மிச்ச விஷயத்தை செஞ்சாலும் கூட ரொம்ப எளிமையாக செய்ய வேண்டியது. வீட்டில் எப்படியும் ஒரு ஜாக்கெட் பிக்கெட் இருக்க போகுது, இல்லாட்டி ஒரு கொஞ்சம் வசதி இருந்தால் ஒரு சேலையை வாங்கி நீங்கள் யாராவது ஒரு சுமங்கலி பெண்ணை அழைத்து கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறலாம். முறையாக சுவாசினி பூஜை செய்ய முடியவில்லை என்றாலும் கூட முன்னோர்களை நினைத்து வழிபட்ட கையோடு இதையும் செய்துவிட்டால் அவர்களுடைய ஆசீர்வாதம் பல மடங்கு பெருகி அந்த குடும்பத்தை காக்கும். அன்னைக்கு செய்யக்கூடிய தர்ப்பணமானது கிரகண காலத்திலே செய்யக்கூடிய தர்ப்பணத்திற்கு என்ன விதமான மதிப்பு உண்டோ அந்த மதிப்பு அன்றைக்கு உண்டு. ஒரே ஒரு சேலை ஜாக்கெட், இல்லாட்டி போனால் ஒரே ஒரு ஜாக்கெட், கொஞ்சம் மங்கள பொருள்கள், இது போரும். இன்றைய தினம் நமக்கு அமோகமான தினமாக இருக்கும்.